கருவேப்பிலை குழம்புக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். 3 ஸ்பூன் மல்லி, 2 ஸ்பூன் உளுந்து, வர மிளகாய், குண்டு மிளகாய் தான் எடுத்திருக்கேன். சீரகம் 1 ஸ்பூனு, மிளகு 1 ஸ்பூனு. இதில் சேர்த்திக்கலாம். எண்ணெய் ஊற்றி வணக்கிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இப்படியே வணக்கிக்கலாம். இது பாருங்கள், நல்லா வறுத்துருச்சு. இதில் 2 கை அளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்திக்கலாம். வணக்கி விட்டுக்கலாம். இதுலேயே நல்லா வணங்கிடும் கருவேப்பிலை. நல்லா மொறு மொறுன்னு வரட்டும். ஆற வச்சு மிக்ஸி ஜார் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா வறுத்துருச்சு. கருவேப்பிலை நல்லா வறுத்து வந்துருச்சு. அடுத்து நம்ம ஆற வச்சு மிக்ஸி ஜார் போட்டு அரைச்சிக்கலாம். ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் ஒரு 4 ஸ்பூனாட்டம் ஊற்றிக்கலாம். பாருங்கள், காஞ்சிருச்சு. கடுகு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு 3 ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் பெரிய 20 சின்ன வெங்காயம் மட்டும் தொளிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். 20லேருந்து 30க்குள்ளே சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 20லேருந்து 25 பல்லு பூண்டு தலை சேர்த்திக்கலாம். தாராளமாக 5-6 பேர் சாப்பிட்லாம் குழம்பு. அந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறேன். பூண்டு 25 பல்லு இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து 20லேருந்து 30க்குள்ளே இருக்கும். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். வணங்கட்டும் நல்லா. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் 1/4 ஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன், அதிகமாக இல்லை. வேணுன்னா அது சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் சேர்த்தியாச்சு. கலக்கி விட்டுக்கலாம். சைஸில் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தது அது சேர்த்தியாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்தியாச்சு. கலக்கி விட்டுக்கலாம். தக்காளியெல்லாம் கொஞ்சம் வேகட்டும், மசிச்சு வேகட்டும். அரைச்சி ஊற்றுறதா இருந்தால் கூட ஊற்றிக்கலாம். வணங்கிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்திக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஏற்கனவே வறுத்தனால பச்சை வாசம் இருக்காது. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்புறம் தண்ணி சேர்த்திக்கலாம். புளி கரைசல் சேர்த்திக்கலாம். ரொம்ப எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஜாரை கழுவி ஊற்றிக்கிறேன். அடுத்து புளி கரைசல் பெரிய நெல்லிக்காய் சைஸில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிறேன்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். கரைசல் ஊற்றியாச்சு. தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்தியாச்சு. இது நல்லா கொதி வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதி வந்துருச்சு. கிளறி விட்டுக்கலாம். கிளறி கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுக்கலாம். பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. எண்ணெயும் தனியாக பிரிஞ்சிருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். பண்ணியாச்சு. சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுவையான கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு.